ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் இருக்கக்கூடிய spp silks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம spp silks வந்து நிறைய ஆஃபர் வந்து போட போகிறாங்கங்க. என்னைக்கு தானே கேட்குறீங்க? வர சாட்டர்டே அண்ட் சண்டே பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான வந்து ஆஃபர் வந்து போட போகிறாங்க. இந்த தேதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத ஆஃபர் எல்லாமே நம்ம ஷாப்பில் கிடைக்கும். அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஷர்ட், உங்களுக்கு ஷர்ட் ஃபார்மல் ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஷர்ட் எடுக்கும்போது ட்ரிபிள் நைன்கே வந்து கிடைக்கிற மாதிரி மென்ஸ்வேர் கலெக்ஷன்ஸில் நிறைய ஆஃபர் போக போகுதுங்க. நான் வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான் எடுத்து விட்ருக்கேன். இன்னும் அடுத்தடுத்த ரீல் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட்ஸ் நீங்கள் வந்து பார்க்க முடியுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வந்து போட்டிருக்காங்க. அது இந்த சம்மருக்கான ஆஃபர் தாங்க இதெல்லாமேவும். இது மட்டும் இல்லைங்க, எல்லா ஃப்ளோர்லேயுமே நீங்கள் நிறைய ஆஃபர் வந்து பார்க்க முடியும். இது வந்து நம்ம மென்ஸ்வேரில் ஒரு சில ஆஃபர் மட்டும்தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தடுத்த ரீலில் ப்ராப்பராக உங்களுக்கு என்ன டேட்லலாம் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம சேனல் வழியே ஈஸியாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். spp silks ஐ பொறுத்த வரைக்கும் நிறைய ஆஃபர் எப்பயுமே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸுமே பார்த்தீங்கன்னா ஆஃபராக வந்து போட்டு குமிப்பாங்க. அதுவும் இந்த ஆஃபர் வந்து செம்ம ஒர்த்தபிளான ஒரு ஆஃபராக வந்து இருக்க போகுது. ஏன்னா மென்ஸ்வேரில் நிறைய ஆஃபர் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதனால மென்ஸ்வேர் ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமாக இருக்குதுங்க. நீங்கள் வந்து பேண்ட்டில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுக்கும் ஆஃபர் இருக்குது. நீங்கள் ஷர்ட்டில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஆஃபர் இருக்குது. ட்ராக் பேண்ட்டில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுக்கும் ஆஃபர் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிந்தராஜ் பெட்ஷீட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாமே வந்து இருக்குது. அது உங்களுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சிலலாம் நிறைய வச்சுருக்காங்க. ஓவரால் நான் வியூ உங்களுக்கு காமிக்கிறேன். இது மட்டும் இல்லை, நிறைய ஆஃபர்ஸை வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. என்னைக்கு ஆஃபர் அப்படிங்கிறத நான் ஸ்க்ரீனில் வந்து மென்ஷன் பண்ணிடுறேன், டேட்டோட மென்ஷன் பண்ணிடுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த டேட் கரெக்டாக சொல்லுங்க அப்படிங்கிறீங்க. டேட் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே மென்ஷன் பண்ணிடுறேன், பார்த்துக்கோங்க. அந்த டேட்டில் வந்து நீங்கள் ஆஃபரை வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். உங்களுக்கு செம்ம செமையான ஆஃபர் கொடுக்க போகிறாங்கங்க. இது மட்டும் இல்லைங்க, கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் இருக்குது. சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எதிர்பார்க்க முடியாத ஆஃபர் வந்து இந்த ஆஃபரில் வந்து கொடுக்க போகிறாங்க. இப்போ வந்து நம்ம ஸ்லிப்பர்ஸ்லாம் வந்து பார்த்துடலாம். இப்போ ஸ்லிப்பர்ஸ் வந்து மென்ஸ் வேர்லேயே வந்து மென்ஸ்க்கான ஸ்லிப்பர்ஸு, இந்த மாதிரி கிராக்ஸு, இந்த மாதிரி ஃப்ளிப்லாக் ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்குது. அதெல்லாம் ரேட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்டில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் ஃபார்ட்டி நைன்லேருந்தே கிடைக்குதுங்க. இதில் வந்து நீங்கள் என்ன கலர்ஸ் வேணாலும் கிடைக்கும், என்ன சைஸ் வேணாலும் கிடைக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். டூ நைன்டீன் இது வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்டீன், அதான் ஒன் ஃபார்ட்டி நைன்லேருந்தே பார்த்தீங்கன்னா இருக்குது. ஃப்ளிப் மாடல் வந்து இப்போ வந்து ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்குது. பசங்க யாரை கேட்டாலும் இதுதான் வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஒன் எயிட்டி நைன் மட்டும்தாங்க. இதெல்லாமே நம்ம ஷாப்பில் இப்போ வந்து நியூ லான்ச்சிங் தான் இதெல்லாமேவும். மேலே இதுக்குன்னே ஃப்ளோர் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து மென்ஸுக்கு மென்ஸ் வேர்லேயே கொண்டு வந்துட்டீங்கன்னா எங்களுக்கு செலக்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு எல்லாரும் கேட்டதுனால உங்களுக்கு வந்து மென்ஸ் வேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் தொட்டியில் வந்து கிராக்ஸு, ஃப்ளிப் மாடலு எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் ஷூ வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லைங்க. அவ்வளோ ஷூ வெரைட்டிஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் உங்களுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஷூ வெரைட்டிஸ் எல்லாம் பார்க்க முடியுங்க. இப்போ ஷூவில் வந்து ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்லேருந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. லோ பட்ஜெட்னா நான் ஷூனா வாங்கினாலும் கண்டிப்பாக வந்து தௌசண்ட் அந்த மாதிரி இருக்கும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நம்ம ஷாப்பில் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்தே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்ன டைப் ஆஃப் ஷூ பார்க்குறீங்க அப்படின்னாலும் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு பிராண்டடாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்லிப்பர்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பிராண்டட்லேயே வந்துடும். சரிங்களா? அதுவும் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல இருந்தேங்க. பாருங்க, டூ ஃபிஃப்டி நைன் மட்டும்தாங்க ஸ்லிப்பர். இதில் சைஸ் கிடைக்கும், கலர் கிடைக்கும். எல்லாமே அந்தந்த ஹேங்கர்லேயே உங்களுக்கு அதுக்கு கீழேயே வந்து கலர்ஸும் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதே அங்கேயே வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, ரேட் வந்து டே எல்லாத்துலேயும் டேக் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் சைஸ் சொன்னீங்கன்னா கூட கொரியர் ஃபெசிலிட்டி நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிள்ங்க. நீங்கள் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்லிப்பரும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இங்கேயே பண்ணிக்கலாம். இது இன்னுமே ஸ்பெஷல் இல்லையா? நம்ம எஸ்பிபி சில்க்ஸே ஒரு ஸ்பெஷல் தாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க.
லேஸில் கட்டுற மாதிரி இருக்கக்கூடிய ஷூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுவும் உங்களுக்கு ப்ரைஸ் எல்லாமே டேக் எல்லாமே உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஷூ வெரைட்டிஸ் இவ்வளோ இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் பசங்களுக்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷூஸ் தான் வந்து ரொம்ப லைக் பண்ணி வந்து வாங்குவாங்க. நீங்கள் என்ன மாதிரியான டைப்பில் கேட்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஷூவாக இருக்கட்டும், ஸ்லிப்பர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். நீங்கள் ஒன்ஸ் வந்து நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் அதோட எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நேரில் வந்தவங்க கண்டிப்பாக வாங்காமல் போக மாட்டாங்க. அவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வச்சுருக்காங்கங்க. இதுதான் நம்ம ஷாப்போட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே பிராண்டடாக கொடுப்பாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குது. அது போக ஆஃபரும் கிடைக்குது அப்படின்னா யார் தாங்க வர மாட்டாங்க. சூப்பர். இந்த வீடியோ நம்ம வந்து இதோட முடிச்சுக்கலாம். இந்த ஆஃபர் பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்ட்ல கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய ஆஃபர் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ கொடுத்து வச்சுக்கோங்க. அதுலேயுமே நிறைய அப்டேட்ஸ் வந்து ரெகுலராகவே வந்து கொடுத்துட்ருக்கோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான விளாக்ல மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். பாய்.